யஸ்யா பவத்பக்தஜனார்த்திகந்துः பிதృత్வமன்யேஷ விசாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரः தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ராமானுஜதயா பாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்த தேசிகம். சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்று சொன்ன பழமொழியுள் ஓரொன்றுதானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. ஸ்ரீமன் லக்ஷ்மண யோகீந்திர சித்தாந்த விஜயத்வஜம் விஸ்வாமித்ர குலோத்பூதம் வரதார்யமகம் பஜே. சுவாமி தேசிகன் சர்வதந்திர சுதந்திரர் ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் நம்முடைய சம்பிரதாயத்துக்கு மேன்மேலும் ராமானுஜருக்கு அடுத்து தழைத்தோங்க செய்த பெரிய மகான். அந்த சர்வதந்திர சுதந்திரர் ஸ்ரீமத் வேதாந்த தேசிகனின் திருநக்ஷத்திரம் புரட்டாசி திருவோணத்தன்னைக்கு வெகு விமர்சையாக எல்லா க்ஷேத்திரத்துலேயும் கொண்டாட போகிறா. அப்பேற்பட்ட மகானை பற்றி அடியேன் சிறு துளி அடியனால் முடிஞ்ச அளவு சொல்கிறேன். ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டாவது வருஷம் விபவ வருஷம் புரட்டாசி சிரவணத்தன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு அவதாரம். அவர் காஞ்சிபுரத்தில் தூப்புல் அப்படின்னு ஒரு சிறிய கிராமத்தில் அவதாரம் பண்ணார். அவரோட ஏழாவது வயசில் அவருக்கு உபநயனம். அதை முடிச்சுட்டு அவர் சகல வித்தைகளும் அவருடைய மாமா கிட்ட சாஸ்திரங்கள் எல்லாமே கற்றுண்டார். திருவேந்திரபுரத்தில் போய் உக்காந்துட்டு பட்டினியோட அன்ன ஆகாரம் இல்லாமல் ஹயக்ரீவ சுவாமியை உபாசனை பண்ணார். ஹயக்ரீவன் அவருக்கு நிறைய அருளாசிகள் கொடுத்து அவருக்கு அவரா அவர் கையாலேயே சுவாமி ஹயக்ரீவ சுவாமி கையாலேயே ஒரு விக்கிரகத்தையும் கொடுத்தார். அந்த விக்கிரகம் இன்றைக்கும் தேவநாதன் சுவாமி சந்நிதியில் நாம் சேவிக்கலாம். சாட்சாத் ஹயக்ரீவ சுவாமி கொடுத்தது. தேசிகன் பல ஸ்தோத்திர பாடங்கள், பாசுரங்கள், பிரபந்தம் எல்லாமே நிறைய எழுதியிருக்கார். அவர் வாழ்க்கையில் பலரால் ரொம்பவும் ஏளனப்படுத்தப்பட்ட சமயங்களும் உண்டு. அதில் ஒரு சிலவற்றை அடியன் இங்கே குறிப்பிடுகிறேன். சுவாமிக்கு பெரிய பெரிய விருதுகள்லாம் வாங்கினார். சர்வசந்த சுதந்திரர் இப்படிலாம் நிறைய விருதுகள்லாம் கொடுத்த உடனே திருவேந்திரபுரத்தில் ஒரு மேஸ்திரி, இவ்வளோலாம் எல்லாம் சொல்கிறாங்களே, எல்லாரும் உங்களை பாராட்டுறாங்களே, என் வேலையை நீ செய்வீங்களா அப்படின்னு கேட்டார். பகவான் சிரிச்சுட்டு தாராளமாக செய்வேனே அப்படின்னார். உடனே உங்களால் ஒரு கிணறு வெட்ட முடியுமா அப்படின்னு கேட்டார். சுவாமியால் வெட்ட முடியாது அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்தில் உடனே வெட்டுறான்னு உடனே வேண்டுமே கோணல் கோணலாக கல், அந்த கல் எடுத்து அவர்கிட்ட கொடுத்து கிணறு வெட்டுங்கோ அப்படின்னார். சுவாமி அழகாக ஒரு கிணறு வெட்டி அந்த கோண கோணல் கழிச்சு கிணறு வெட்டி அழகாக அதை காமிச்சார். அந்த கிணறு இன்றளவும் திருவகேந்திரபுரத்தில் இருக்குது. யார் போனாலும் சேவிச்சுட்டு வரலாம். பகவான் ஆச்சாரியன் சுவாமி தேசிகனால் உருவாக்கப்பட்ட கிணறு அது. அதுபோலவே ஒரு சிலை செய்யும் தொழிலாளி தச்சன், சிலை தச்சன் அவர்கிட்ட வந்து நான் ஒரு பீடம் வச்சுருக்கேன், அந்த பீடத்தை அது மேலே உங்களை போலே ஒரு உருவம் சிலை செய்ய முடியுமா அப்படின்னு சவால் விட்டான். சுவாமி தேசிகன் சிரிச்சுண்டு அதுக்கும் சரின்னார். பகவான் நினச்சிண்டு அந்த சிலையை சுவாமி உருவாக்கினார். அழகாகவே அமைஞ்சது. அதில் வேணும்ன்ட்டு உளியை வச்சு அந்த கல் தச்சன் செதுக்கி விட்டா சுவாமி மேலே ரத்தம் வந்துதான்.
அப்பேற்பட்ட பகவானுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற்ற ஒரு ஆச்சாரியன், நம்ம சம்பிரதாயத்தை தயத்தோங்க செய்த ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன், அவருடைய அந்த சிலை அவரால் செய்யப்பட்டது. அது இன்றளவும் திருவகேந்திரபுரத்தில் இருக்கிறது. இது போன்று பல செயல்கள் சுவாமி தேசிகன் ஸ்ரீரங்கத்தை எழுதிருச்சு. பல பேர் இவரை உதாசீனப்படுத்தி ஒரு சுவாமி சவால் விட்டார். நீ எல்லாம் பல விருதுகள்லாம் வாங்கியிருக்கீங்க, ஒரே ராத்திரியில் ஆயிரம் ஸ்லோகம் உங்களால் எழுத முடியுமா? சுவாமி தேசிகன் பெருமாள் நினச்சிட்டு முடியும் அப்படின்னார். உடனே கார்த்தால வேளை எல்லாருக்கும் சிஷ்யாலாம் வந்தால் அவளுக்கெல்லாம் பாடம் எடுத்துட்டு சாயங்காலம் எல்லாம் அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் ஞாபகம் வந்தது சுவாமிக்கு, ஓஹோ இந்த மாதிரி சவால் விட்டுமே அப்படின்னு. உடனே பகவானை தியானம் பண்ணிட்டார். ரங்கநாதன் சாட்சாத் ரங்கநாதன் சொன்னார், என்னுடைய திருவடியே எடுத்து எழுது அப்படின்னார். உடனே சுவாமி ஒரே யாமத்தில் அந்த திருவடியை வச்சே ஆயிரம் பாசுரங்கள், அது யாரால சாத்தியம் முடியுமா? அதை படிக்கிறதுக்கே நாலு மணி நேரம் ஆகும், அஞ்சு மணி நேரம் ஆகும். பகவான் அந்த ரங்கநாதனுடைய அருளால் நமது ஆச்சாரியன் ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் ஒரே யாமத்தில் அந்த ஆயிரம் ஸ்லோகத்தை பாதுகா சகஸ்ரம் அப்படின்றத ஒரு அரியமான அருமையான புக்கிஷத்தை நம்ம சம்பிரதாயத்துக்கு கொடுத்துருக்கார். பல விஷயங்கள் அதில் ஒரே பாதுகையை வச்சு ஆயிரம் ஸ்லோகம் சாத்தியமே இல்லை, யாராலும் முடியாது. அப்பேற்பட்ட உயர்ந்த ஆச்சாரியன் நமக்கு ஒரு பொக்கிஷமாக கிடைச்சிருக்கார். அவருடைய திருநட்சத்திரம் புரட்டாசி திருவோணம் அன்னைக்கு வர்றது, எல்லாரும் ஆற்றுல விசேஷமாக கொண்டாடுங்கோ. அவருடைய பாசுரங்கள் முக்கியமானது க்ஷேத்திரம், மூணு க்ஷேத்திரத்தை பற்றி அடியேன் இப்போ சேவிக்கிறேன். எல்லாரும் முடிஞ்சவரல் இது முடிஞ்சால் அனுஷ்டிக்குங்கோ. ஆச்சாரிய சம்பந்தம் இருந்தால் அவ்வளோ உயர்ந்தது, பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். பகவானை நேர ஸ்தோத்திரம் பண்ணாட்டா கூட ஆச்சாரியனை ஸ்தோத்திரம் பண்ணாலே பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி, சந்தோஷம். அதனாலேயே உங்களுக்கு அனுகிரகம் கூடி வரும். பகவானுடைய ஆசீர்வாதம், அனுகிரகம், கடாட்சம் எல்லாமே ஒரே நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே ஆச்சாரியம், ஆச்சாரியனோட ஸ்லோகங்கள், தனியன்கள் எல்லாம் சேவிச்சாலே பகவானுடைய பிரீத்தி பல மடங்கு உங்கள் மீது பெருகும்.
ஒரு சில பாசுரங்களை அடியை நீங்கள் சேவிக்கிறேன். எல்லாரும் முடிந்தவரை இதை கற்றுண்டு அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். தெரிஞ்சவா தினமும் இதை அனுஷ்டிக்கும்படி கேட்டுக்கிறேன். ஸ்ரீரங்கம் பெருமாளை பற்றி. ஆராத அருளமுதம் பொதிந்த கோயில், அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில், தோராத தனி வீரன் தொழுத கோயில், துணையான வீடனுக்கு துணையாம் கோயில், சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில், செழுமறையின் முதலெழுத்து சேர்ந்த கோயில், தீராத வினையெல்லாம் தீர்க்கும் கோயில், திரு அரங்கம் எனத் திகழும் கோவில்தானே. அடுத்தது திருவேங்கடமுடையான பற்றி, திருப்பதி வெங்கடாஜலபதி. கண்ணன் அடியினை எமக்கு காட்டும் வெற்பு, கடுவினையர் இருவினையும் கடியும் வெற்பு, திண்ணமது வீடென்ன திகழும் வெற்பு, தெளிந்த பல தீர்த்தங்கள் செறிந்த வெற்பு, புண்ணியத்தின் புகலிதன்ன பொலியும் வெற்பு, பூவுலகில் போகமெல்லாம் புணர்க்கும் வெற்பு, விண்ணவரும் மன்னவரும் விரும்பும் வெற்பு, வேங்கட வெற்பென விளங்கும் வேத வெற்பே. வெற்புனா ஆச்சாரியன் மலை, மலை என்று சொல்றார். அதுமாதிரி திருவேங்கடமுடையான பற்றி. அடுத்தது சத்யவிரத கஷேத்திரம் காஞ்சி பேரருளான பற்றி. அத்திகிரி அருளாளப் பெருமாள் வந்தார், ஆனை பரிதேரின் மேல் அழகர் வந்தார், கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார், கருதவரும் தரும் தெய்வப் பெருமாள் வந்தார், முத்தி மழை பொடிய முகில் வண்ணர் வந்தார், மூலமன வேலமுடும் வல்லார் வந்தார், உத்தரவேதிக்குள்ளே உதித்தார் வந்தார், உம்பர்தழும் கழலுடையார் வந்தார் தாமே. அடுத்தது சரணாகதி. பகவான் ஸ்ரீமன் நாராயண சரணாகதி அடைந்தால் மோட்சம் அப்படின்னு பறைசாற்றி சிஷ்யர்களுக்கு உணர்த்தியவர் ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன். அவர் ஞாச தசகம் எழுதியிருக்கார். பல விஷயங்கள் சரணாகதி பற்றி சிஷ்யாக்களுக்கும் நமக்கும் பல நூற்றாண்டுகள் கலந்தாலும் நமக்கும் தெரியும்படி பல விளக்க உரைகள், ஸ்லோகங்கள், ஸ்தோத்திர பாடங்கள்லாம் எழுதியிருக்கார் சுவாமி தேசிகன். இருந்தாலும் இந்த பாசுரம் ரொம்பவும் மேன்மையானது. அடியேன் அதை சேவிக்கிறேன். நீங்களும் அனுஷ்டிக்கும்படி கேட்டுக்கிறேன்.
நின்னருளாம் கதியன்றி மற்றொன்றில்லேன், நெடுங்காலம் பிழை செய்து நிலைகழிந்தேன், உன்னருளுக்கினிதான நிலையுகந்தேன், உன் சரணே சரணென்னும் துணிவு பூண்டேன், மன்னிருளாய் நின்ற நிலை எனக்கு தீர்த்து வானவிரதம் வாழ்ச்சி தர வரித்தேன் உன்னை, இன்னருளால் இனி எனக்கோர் பரமேற்றாமல் என் திருமால் அடைக்கலம் கொள் என்னை நீயே, என் திருமால் அடைக்கலம் கொள் என்னை நீயே. ஆச்சாரியன் சரணாகதி தத்துவத்தை பற்றி இந்த பாசுரம் அழகாக எழுதியிருக்கார். அவர் சுவாமி தேசிகன், வேதாந்த தேசிகன், ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் நூற்றி ஒரு வயசு வரை இருந்தார். அவருடைய அந்திம காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் அவரோட பிள்ளையோடு இருந்தார். அவர் சுவாமி அந்திமம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சுவாமி தன்னுடைய பிள்ளையை கூட்டு மடியில் படுத்துண்டு உபனிஷத்து ஸ்தோத்திரங்கள் எல்லாம் சேவிக்க சொன்னார். அதை கேட்டுண்டே பகவான் நேர பரமபதம் எழுதிட்டார். ஸ்ரீ ரங்கநாயகி ஸ்ரீமத் வேதாந்த தேசிகனுடைய ஒரு பக்தியை பார்த்துட்டு தனக்கு பக்கத்திலேயே சுவாமி தேசிகனை ஏழை பண்ணிட்டார். அப்பேற்பட்ட உயர்ந்ததான ஒரு மகான், நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம். அவருடைய பல கருத்துக்கள், பல சம்பிரதாய வழிமுறைகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ண வேண்டியவ. சிறு குழந்தைகளுக்கும் நாம் அதை எடுத்து சொல்லி அந்த சம்பிரதாயோக்தமாக நல்ல விஷயங்களை சொல்லி அவர்களையும் திருத்தி ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் அருளி செய்த பல பாசுரங்களை போதித்து அவருடைய வழிமுறைகளை ஆச்சாரங்களை பின்பற்றி வருமாறு நீங்களும் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட உயர்ந்ததான ஒரு மகத்துவம் பொதிந்த ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் ஆச்சாரியன் சுவாமிகள் அவருடைய திருநக்ஷத்திரம் புரட்டாசி திருவோணம். அவாவ ஆற்றுல மிகவும் விமர்சையாக ஆச்சாரியன் ஸ்தோத்திரங்களோ பாசுரங்களோ சேவித்து பெருமாளுக்கு ஏதானும் ஆராதனம் செஞ்சு ஆச்சாரியனும் காட்டி ஆச்சாரிய பிரீத்தி அடைஞ்சு நாமும் ஒரு நல்ல கதிக்கு மோட்சத்தை அடைய பகவானை ஆச்சாரிய மூலமாக ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் மூலமாக ஸ்ரீமத் அழகியசிங்கர் மூலமாக அடியேன் பிரார்த்திக்கிறேன். நானிலமும் தான் வாழ நான் மறைகள் தாம் வாழ மாநகரின் மாறன் மறை வாழ ஞானியர்கள் சென்னியணி சேர்த்தூப்புல் வேதாந்த தேசிகனே இன்னும் பல நூற்றாண்டிரும். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. தூப்புல் வேதாந்த தேசிகன் திருவடிகளே சரணம்.